வீக்காக இருக்கிற போர்ட்டுன்றதுனால அதானி போர்ட்டில் இவ்வளோ மாட்டுது. ஸோ அதை முதல்ல அடைக்கணும். எங்கே உள்ளே வருதோ அதை முதல்ல மத்திய அரசு அடைக்கணும். இது மாநில அரசோட வேலை கிடையாது. உள்ளே வர்றதை தடுக்க வேண்டிய வேலை மத்திய அரசோட வேலை. அதை டிரான்ஸ்போர்ட் ஆகாமல் தடுக்க வேண்டிய வேலை மத்திய அரசோட வேலை. அதுக்கப்புறம் கடை நிலையில் வந்து மதுரைக்கும் சென்னைக்கும் வந்ததுக்கப்புறம் இவர் தான் இவன் இந்த கட்சிக்காரன்னு சொல்கிறதுல எந்த இது வந்து முட்டாள்தனமானது.
ஏன்னா அது அத்தனை ஸ்டேட்டை தாண்டி வருது.
தாண்டி வருது. அதிகாரிகளும் பல அதிகாரிகள் இதில் உடந்தை. 100 கிலோ கஞ்சா அழிக்கிறேன்னு சொல்லி 90 கிலோ விற்றுட்டு 10 கிலோவுக்கு தீயை வச்சுட்டு கொஞ்சம் வைக்க போகிறேன்னு தூக்கி போட்டு தீயை வச்சுட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டோன்னு இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து விற்க விடுறாங்க. இதெல்லாம் காலங்காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. சமூகமே சீரழிஞ்சு போயிடும், இளைஞர்கள் சீரழிஞ்சு போயிடுவான். ஏற்கனவே சரக்கு அடிக்கிறவங்க கூட பரவாயில்ல, 3 மணி நேரத்தில் போதை போயிடும். நீ கஞ்சாலாம் அடிச்சிங்கன்னா அவனை வேற லோகத்துக்கு கொண்டு போயிடும். அந்த போதையை அனுபவித்து விட்டாங்கன்னா அதை விட்டு அவனால் வெளியே வரவே முடியாது. அவங்க வந்து என்னன்னா இப்போ அரசியல்வாதியை பேரலாக மிரட்டுவாங்க. எப்படின்னா, உன் அரசியலை நாங்கள் தலையிட மாட்டோம், எங்கள் விஷயத்தை நீ தலையிடாத.
யார் ஆட்சிக்கு வந்தாலும்
யார் ஆட்சிக்கு வந்தாலும் விட்டுருவாங்க, அரசாங்கமும் அவர்களை இது பண்ணாது. சென்னையை சேர்ந்த அந்த கடத்தல்காரன் இருக்கான் இல்லையா, அவனை வந்து நீங்கள் தூக்க வேண்டியதானே, அதை வச்சு அரசியல் பண்ணுறீங்க. அவன் யாராக இருந்தா என்னங்க, எந்த கட்சியில் இருந்தா என்ன, சும்மா போகிறேன் பாவம் காலையில் வேலைக்கு போகிறவனெல்லாம் வளைச்சு வளைச்சு ஹெல்மெட் இல்லைன்னு பிடிக்கிறீங்களே, ஒருத்தனை விடுறீங்களா, எல்லாத்தையும் பிடிச்சிடுறீங்களே. இப்போ இது மட்டும் எப்படி விட்றீங்க நீங்கள்?
வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருப்பது இங்கே தமிழ்நாட்டில் திமுகவில் முன்னாள் நிர்வாகியாக இருந்த ஒருவர் அயலக பிரிவில் இருந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போதைப் பொருட்களை கடத்தி இருக்கிறார். அது வந்து டெல்லியில் பிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னுட்டு நீக்கிட்டாங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ இவ்வளவு தூரம் எல்லாரும் என்ன அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் இந்த அரசு முழுக்க தோத்து போச்சு, திமுகங்கிற கட்சி தான் இதெல்லாம் இவ்வளோ இப்படிப்பட்ட ஆட்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுறாரு. ஆனால் நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோங்கிறது மாநில அரசுகள்கிட்ட கிடையாதுங்கிறது ரொம்ப பிளைனாகவே தெரியும். எந்த இடத்துல இது இந்த மாதிரியான விஷயங்கள் தவற விடப்பட்டிருக்கு, இவ்வளவு லேட்டாக பிடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க.
அதாவது நம்ம நாட்டை பற்றி நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் வந்து இந்த விஷயத்தில் இந்திய அரசே கேடு கெட்டு கேவலமான ஒரு டிபார்ட்மெண்ட்டை வச்சு இவ்வளோ நாள் நடத்தியிருக்கு. இந்தியன் கஸ்டம்ஸ் என்ன பண்ணுச்சு, நார்காட்டிக்ஸ் பியூரோ என்ன பண்ணுச்சு, ஒரு மண்ணாங்கட்டிக்கு அப்போ லாயக்கு இல்லையா, அவங்க என்ன தான் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. இது முழுக்க முழுக்க அதாவது போதைப் பொருள் புழக்கம் அப்படின்றது மிக கொடூரமானது. அமெரிக்காவுக்கு மிரட்டலே என்னென்னா, அமெரிக்கா ரஷ்யாவை பார்த்து பயப்படுறதை விட, சைனாவை பார்த்து பயப்படுறதை விட போதைப் பொருள் புழக்கத்தை பார்த்து தான் அவங்க அஞ்சி நடுங்கி கொண்டிருப்பாங்க. ஏன்னா என்னென்னா அசால்ட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய காரியங்களெல்லாம் ஈஸியாக சாதிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு பெரிய ஆளாக இருப்பான், அவனுக்கு பழக்கி விட்டாயின்னு வைங்க, அவன் நாய் மாதிரி இவன் பின்னாடி போவான். அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்க, நீங்கள் வந்து அப்படி இப்படி நீங்கள் லவ் பண்ணி அது பண்ணு இது பண்ணலாம் இல்லை, இந்த பழக்கத்தை மட்டும் உண்டு பண்ணி விட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் கடந்த காலத்தில் இருந்தது தான். அந்த மாதிரியான அவர்கள் வாழ்க்கையே நாசமாகி பல பணக்கார வீட்டு பெண்கள் சரி டார்கெட் போட்டு அடிப்பாங்க. யூஎஸ்லேயும் சரி அப்படி தான். ஸோ அப்போ வந்து என்னென்னா மெக்சிகோவை பற்றியும் சரி, நீங்கள் வந்து சர்வதேச அளவில் மல்டி மில்லியனர் டான்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கள ஒழிக்கிறதுக்கு அமெரிக்க ஆர்மியே போய் ஒரு நாட்டையே வந்து கவுத்தி ஏன்னா அவர்களெல்லாம் வந்து பிடித்த கதையெல்லாம் இருக்குது. அது பெரிய கதை, அது அதுக்குள்ளே போனோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வல்லரசு நாடே இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இந்தியாவில் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இந்தியாவில் என்னென்னா, ஏன் இந்தியாவில் பரவலைன்றதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒரு காரணம் வந்து பணம், சரியா? இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துலலாம் ஒரு 80s 90s பிகினிங்லலாம் நம்ம இதில் வந்து மீன் மார்க்கெட்டில் போனீங்கன்னா குஞ்சு குருமா இதுதான் கிடைக்கும். இறால் இந்த இவ்வளோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நானும் இவ்வளோ தான் பார்த்துருப்பேன், இவ்வளோ தான் இருக்கும். சுருண்டு அதை வறுத்தீங்கன்னா இறாலா சுறாலா தெரியாம போயிடும், இது மாதிரி ஆயிடும். ஸோ இந்த மாதிரி இறால் தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் வெளிநாட்டுக்கு ஏற்றுறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு இருக்கும், குறைந்தபட்சம் இவ்வளோ பெருசு இருக்கும் ஒரு இறால். அதை சாப்பிட்டீங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு. நீங்கள் தாய்லாந்து போனீங்கன்னா சாப்பிட்லாம், இவ்வளோ பெரிய இறால் அப்படியே உயிரோட வச்சுருப்பான். அதே மாதிரி வெளியே துபாயில் போனீங்கனாலும் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து அதை அப்படியே உரிச்சிங்கன்னா அப்படி இவ்வளோ லட்டு ஒரு இறால் நீங்கள் சாப்பிட முடியாது, அவ்வளோ பெருசு இருக்கும். அப்போ இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணிடுவான். ஏன்னா இதை இந்த லோக்கலில் விற்றீங்கன்னா நம்ம ஊரில் போய் இப்போ பொம்பளைங்கள்லாம் என்ன பண்ணால் கிலோ 500 1000 ரூபா சொல்கிறான்னு வைங்க. ஏன்பா இந்த இறால் 1000 ரூபா 150 ரூபாய்க்கு கொடுக்க மாட்டேன்னு கேட்பாங்க. இவங்களை கட்டி இது பண்ணுறதுக்கு இதை அப்படியே 2000 ரூபாய்க்கு வெளிநாட்டுக்கு ஏற்றி விட்டுடலாம் கிலோ. அதனால் இங்கே கண்ணிலே காட்ட மாட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி மிகப்பெரிய இந்த வஞ்சர மீன்லாம் இருக்குன்னா நேராக அதை எண்ணெய் எடுக்க போயிடும், ஆயில் எடுக்கிறதுக்கோ அதுக்கு மேலே ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ எக்ஸ்போர்ட்டுக்கு தான் இதெல்லாம் போகும்போது தான் நம்ம கிடைக்கிறதெல்லாம் குஞ்சு குருமா அந்த இது இந்த மீன் அந்த இது இதுன்னு வச்சுப்பாங்க, சிகப்பு கலரில் ஒன்று இருக்கும். அந்த மீன் பார்த்திங்கன்னா இந்த இவ்வளோ பெருசு இருக்கிறது தான் நம்ம ஊரில் கிடைக்கும். ஏன்னா அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேரளாவில் வந்து இந்த கிலோ 10 ரூபாய்க்கு விற்பாங்க சில மீன். அதுதான் நம்ம மார்க்கெட்லலாம் போட்டு விற்றுட்ருப்பாங்க, நல்ல மீன்லாம் விற்றுருவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் ஏன் இதில் வந்து ப்ரௌன் சுகர் இங்கே வரல அப்படின்னா இங்கே வந்து இந்த நாட்டில் அதற்கான விலை கிடையாது. நீங்கள் ப்ரௌன் சுகருக்கோ இல்லை ஹெராயினுக்கோ இதுக்கோ விலையே கிடையாது. நீங்கள் ஆப்கானிஸ்தானில் தான் இது பண்ணுவாங்க. அந்த விவசாயிகளுக்கும் காசு தர மாட்டாங்க. அவன் வந்து இதை மலையில் வளர்ப்பாங்க, அதை விற்று தான் வந்து தாலிபான்களுக்கு நிறையா காசு அங்கேருந்து போகும், அதுலேருந்து போகும். அதனால் அவங்க விட்டுருவாங்க இந்த விவசாயம் பண்ணுறது கூட. ஸோ இது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் பறித்து கிரிச்சு இது பண்ணி எவன்கிட்ட தள்ளி விட்டுருவாங்க. தள்ளி விட்டு ஒரு பெரிய பேமெண்ட் வாங்கினா ஆயுதம் வாங்குறதுக்கு இதுக்கு மாதிரி இருக்கும். அது நேராக பாகிஸ்தானுக்கு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா கிலோ வந்து 1000 ரூபாய்க்கு போகும்.
ஒருத்தன்ட்ட கை மாறும். ஏன்னா அது பெரிய ரிஸ்க்கு அப்படின்னாலும். ஆனால் அது சுற்றி மூத்தி இழுத்தி இழுத்தி அமெரிக்கா போக 1 கோடி ரூபா கிலோ. நம்ம ஊரில் ஒரு கிலோ 1 கோடி வாங்கியவன் குடிப்பான். அதனால இங்கே இதை திறக்கவே மாட்டாங்க, எல்லாமே டிரான்சிட்டில் போயிட்டே தான் இருக்கும். சரியா? இதுதான் வந்து இப்போ இந்தியாலையும் காசு புழங்க ஆரம்பித்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் அவ்வளோ தூரம் கடத்திட்டு போகணுன்னா இந்தியாவிலேருந்து யூஎஸ் கொண்டு போகிறதுக்கு பல வழிகள் இருக்குது, பல நாடுகள், பல கட்டங்கள். என்ன ஒவ்வொன்றும் 10 லட்சம் 10 லட்சம் கிலோவுக்கு ஏறும். அதுக்கு 30 லட்ச ரூபாய்க்கு இங்கேயே வித்துடலாம்ல, ரிஸ்க்கு இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்துட்டா வித்துடலான்ற ஒரு கணக்குக்கு இப்போ சமீப காலமாக வந்திருக்காங்க இந்த 10 வருஷத்தில். இதில் என்ன அப்படின்னா, பஞ்சாப் தான் அதில் பெரிய அளவில் இருக்குது. பெரிய பெரிய ஆட்கள்லாம் பஞ்சாபில் வந்து இந்த வேலையில் இறங்கியிருக்கான், ஸ்போர்ட்ஸ் மேன் இறங்கியிருக்கான், சமீபத்தில் கைது செய்யப்பட்டாங்க. அதே மாதிரி என்னைக்கு அதானி போர்ட் வந்ததோ குஜராத்தில், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே இழிச்சவாயன் இருக்கான், எங்கே லூஸாக இருக்குது அப்படின்ற இடத்துக்கு தானே.
குஜராத்தில்
இப்போ நீங்கள் பைக்கிலே போகிறீங்க, சைக்காலஜின்னா இந்த சந்தில் போலீஸ் இருக்க மாட்டாங்க, இதில் இருக்கோம், இங்கே இதில் இந்த சந்து வழியாக போய் அந்த சந்து வழியாக போய் அப்படியே போய் மெயின் ரோடு போயிட்டோன்னா ஹெல்மெட்டுக்கு பிடிக்க மாட்டான்ற வீக்கான ஏரியாவில் தான் நம்ம போக முடியும். அதே நீங்கள் மவுண்ட் ரோட்டில் போய் மாட்டினீங்கன்னு வைங்க, யோசிப்பாங்க ஹெல்மெட் இல்லாமல் போகிறதுக்கு, ஏன்னா ஏதாவது ஒரு பாயிண்டில் மாட்டிக்குவோம் அப்படின்னு. அந்த மாதிரி தான் வீக்காக இருக்கிற போர்ட்டுன்றதுனால அதானி போர்ட்டில் இவ்வளோ மாட்டுது, இங்கே போனால் இவங்களை ஏமாற்றி உள்ளே கொண்டு வந்துடலாம், காசை கொடுத்து இது பண்ணிடலான்ட்டு. ஸோ அதை முதல்ல அடைக்கணும். எங்கே உள்ளே வருதோ அதை முதல்ல மத்திய அரசு அடைக்கணும். இது மாநில அரசோட வேலை கிடையாது, அதை அடைக்கணும். நார்காட்டிக்ஸ் இந்த மாதிரி புழங்குது. நான் எத்தனை கன்சைன்மெண்ட் கொண்டு வந்திருக்கேன்? 41 400? ஆமாம், அங்கே கொண்டு போயிருக்கேன் வெளிநாட்டுக்கு. அப்போ இவ்வளோ நேரம் என்ன புல்லு பிடிங்கிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல. நீ இன்னைக்கு பிடிச்சிட்டு ரிவர்ஸில் போய் பார்க்குற, நான் 41 தடவை கொண்டு போயிருக்காங்க, ஒவ்வொரு டைமும் 2000 கோடி அப்படின்னு. நீ என்னங்க பிடிங்கிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாள்? எப்படி வந்து உங்கள் உளவுத்துறை என்ன சொல்லுது, உங்கள் இது போதை தடுப்பு பிரிவு என்ன சொல்லுது, உங்கள் கஸ்டம்ஸ் எப்படி ஏர்போர்ட்டில் விட்டால்? அப்போ மத்திய அரசு இந்த நிறுவனங்கள்லாம் எவ்வளோ வீக்காக இருக்குன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து இதை வந்து அரசியலாக்கி வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம பாஜகக்காரனை குற்றம் சாட்டுறது, குஜராத்காரனை குற்றம் சாட்டுறதுன்றதை தாண்டி மத்திய அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க இந்த மாதிரி போதைப் பொருட்களை இந்தியாவில் புழங்க விடாமல் தடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்குது. சரியா? நீங்கள் எல்லாத்தையும் மாநில அரசு தலையில் போடக்கூடாது. இது ஒரு வகை. இப்போ இவன் இருக்கான், இப்போ சென்னையை சேர்ந்த அந்த கடத்தல்காரன் இருக்கான் இல்லையா, அவனை வந்து நீங்கள் தூக்க வேண்டியதானே? அதை வச்சு அரசியல் பண்ணுறீங்க. அவன் யாராக இருந்தால் என்னங்க, எந்த கட்சியில் இருந்தால் என்ன? நீங்கள் கட்சியில் சேர்றதே வந்து கொள்கை ரீதியாக சேர்றவன் எவ்வளோ 75% இருப்பான், மீதி 25% திருடன் தான் சேருவான் எந்த கட்சியாக இருந்தாலும். எப்படியாவது பிடிச்சி பதவியை வாங்கிட்டோம்னா இங்கே எவ்வளோ அடிக்கலாம், அங்கே ரியல் எஸ்டேட் பண்ணலாம், போலீஸ் பிடிக்க மாட்டான், கட்சி கொடியை கட்டிட்டு எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம், காசு கொடுக்க வேணாம், இல்லை முட்டி மோதிடலாம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் 25% பேர் இருப்பான்.
போலீஸ் பிடிக்க மாட்டான், டோல்கேட்டில் காசு கொடுக்க வேண்டாம்.
ஏன்னா ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் 75% இருக்கான், 25% தான் பாரதிய ஜனதா கொள்கைக்காக இருக்கான். அவங்களையும் அண்ணாமலை வந்து துரத்தி விட்டாப்புல, அவர் பாவம் மயிலாப்பூர் கிளம்பிட்டாங்க பஸ் ஏறி, இனி யாரும் வர்றதில்லை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்து இவருக்கு தொடர்பு இருக்குது, அவருக்கு தொடர்பு இருக்குது, அமீருக்கு தொடர்பு இருக்குன்றீங்களே, தூக்குங்க, விசாரிங்க, உண்மை இருந்தால் தூக்கி வைங்க. எதுக்கு போட்டு பூச்சி கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது இந்த மாதிரியான போதைப் பொருட்களை புழங்க விட்டதே தப்பு முதல்ல. அது எந்த மாநிலமும் எங்கே இருந்தாலும் சரி. ஆனால் அதற்கு மாநில அரசை மட்டும் நீங்கள் குறை சொல்லி எந்த பிரச்சனையும் இல்லை. இது முழுக்க முழுக்க மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. என்னைய வந்து விசாரிக்கிறீங்களா தீவிரவாத தொடர்பாக, அதை எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? அதில் மாநில அரசு என்னைக்கா குற்றம் சாட்டியிருக்கீங்களா நீங்கள்? எப்படி இந்த மெட்ராஸில் இந்த ஏரியாவில் ஒருத்தன் இருக்கான், பெங்களூரில் இங்கே இருக்கான்னு எப்படி அதை மட்டும் சொல்லாமல் நாங்கள் வந்து பிடிச்சிட்டு போனோன்னு போகிறீங்க? அப்போ இதுக்கு மட்டும் வந்து மாநில அரசு எப்படி நீங்கள் குறை சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு விஷயம். ஆனால் மாநில அரசும் இந்த விவகாரத்தில், போதைப் பொருள் விவகாரத்தில் கேர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா நம்ம சமுதாயம் அழிஞ்சு போயிடும். நீங்கள் விற்கிறவன் காசு சம்பாதிக்கிறான், போகிறான் வர்றான்றதை தாண்டி, இந்த போதை மருந்து கும்பல் வந்து பண்ணுறதை தாண்டி இந்த சமூகமே சீரழிஞ்சு போயிடும், இளைஞர்கள் சீரழிஞ்சு போயிடுவான். நீ ஏற்கனவே சரக்கு அடிக்கிறவங்க கூட பரவாயில்ல, 3 மணி நேரத்தில் போதை போயிடும். நீ கஞ்சாலாம் அடிச்சிங்கன்னா அவனை வேறு லோகத்துக்கு கொண்டு போயிடும். அதுவும் ப்ரௌன் சுகர்லாம் உள்ளே வந்ததுன்னு வைங்களேன், இன்றைக்கி அடிச்சிங்கன்னா நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் எந்திரிக்க மாட்டீங்க. அது ஒரு ராஜ போதை. அந்த போதையை அனுபவித்து விட்டாங்கன்னா அதை விட்டு அவனால் வெளியே வரவே முடியாது. நீங்கள் சரக்கு கூட இது பண்ணி எதையாவது சத்தம் போட்டு எங்கேயோ குடிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், ஊற்றணும் வைக்கணும்னு போயிடும். இல்லை கஞ்சா கூட கஞ்சாவை தடுத்துட்டிங்கன்னா கொஞ்ச நாளில் விட்டுறவன்லாம் இருக்கான். ஆனால் ப்ரௌன் சுகரோ இல்லை ஹெராயினோ கொக்கைன் பயன்படுத்தி இந்த மாதிரியான போதைப் பொருள், இது வந்து ராஜ போதைன்றது. இந்த ராஜ போதையெல்லாம் வந்து அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியாது. அதிபயங்கரமான, அது வேறு மாதிரியான ஒரு ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு போதை. இது உள்ளே வந்துச்சு அப்படின்னா எல்லாமே காலி. அதை வந்து மாநில அரசாக இருந்தாலும் மத்திய அரசாக இருந்தாலும் இந்த இதை பண்ணிக்கிட்டு பிஜேபிக்காரன் இங்கே உள்ள குற்றம் சாட்டாமல் முதல்ல இதை தடுப்பதற்கு என்ன வழி, எவனாக இருந்தாலும் தூக்குங்க. இது வந்து நம்ம தமிழ் சமூகத்துக்கு கேடு. இது நீங்கள் வந்து தமிழ்நாடுன்றதை தாண்டி தமிழ் சமூகம், தமிழ் இளைஞர்கள் நாசமாக போயிடுவாங்க. ஸோ இதற்கு இது பண்ணி தான் பார்க்கணுமே தவிர நீங்கள் எவனையா குற்றம் சாட்ட அவன் வேணால் தூக்கி உள்ளே போடுங்க, அவன் எந்த கட்சியில் எந்த பதவியில் இருந்தால் என்ன அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, இது போன்ற போதை கும்பல், போதை கடத்தல்காரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் பாம்பேயில் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னா, தாதாஸோட லிங்க் இருக்கும். அந்த தாதாஸ் என்ன பண்ணுவான்னா அரசியல்வாதியை மிரட்டுவான், அவனை கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி. அப்போ அரசியல்வாதி என்ன பண்ணுவான்னா இவங்களோட இதில் தலையிட மாட்டாங்க. அது பாம்பேயில் மட்டும்.
ஒரு காலத்துல ஹிந்தி சினிமாவே அவங்க தான் கட்டுப்படுத்தினாங்க ட்ரக் மாஃபியா.
ஆமாம் ஆமாம், அது போதை கும்பல் இல்லை, அது வந்து தங்க கடத்தல் கும்பல். அது நம்ம தாவூத் இப்ராஹிமாக இருந்தாலும் சரி, ஹாஜி மஸ்தானாக இருந்தாலும் சரி. ஹாஜி மஸ்தான்லாம் வந்து அவர் வெளிநாட்டு பொருள் கடத்தல் தங்கிறதா போதையை தொடவே மாட்டாங்க. போதைப் பொருளை ஹாஜி மஸ்தான் வந்து தொட்டதும் கிடையாது, கடத்தினதும் கிடையாது. அதோட இது நீங்கள் பேக்கில் போனீங்கன்னா தெரியும். ஆனால் வரதராஜ முதலியார் பார்த்தீங்கன்னா ஃபுல் சாராயம் தான். இது வேறு.
ஸோ வந்து ஆனால் அந்த காலகட்டங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து என்னன்னா இப்போ அரசியல்வாதியை பேரலாக மிரட்டுவாங்க. எப்படின்னா, உன் அரசியலை நாங்கள் தலையிட மாட்டோம், எங்கள் விஷயத்தை நீ தலையிடாத.
யார் ஆட்சிக்கு வந்தாலும்.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் விட்டுருவாங்க, அரசாங்கமும் அவர்களை இது பண்ணாது. ஒரு கட்டத்தில் மொரார்ஜி தேசாய் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு மாதிரியாக அவங்களெல்லாம் அழித்து வேறு மாதிரி ரூபத்துக்கு போனதுன்னு வச்சுங்களேன். ஸோ இங்கே தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. இந்த போதை கடத்தல் கும்பல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, எப்படியாவது பூந்து அரசியல்வாதிகளை கையில் போட்டுருவாங்க. போதை கும்பல்னு சொல்ல மாட்டேன், அதுக்கு ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும். நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு சிஎம்ஏ ஒரு மினிஸ்டரை போய் பார்த்துட முடியாது. எத்தனையோ இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருக்கான், பல ஆயிரம் கோடி வச்சுருக்கவங்களாம் இருக்கான், அவங்களாம் ஃபெமிலியராக இருக்க மாட்டான், மக்களுக்கு தெரியாது. ஆனால் சினிமா இருக்கு இல்லையா, சினிமா ப்ரொடியூசர்னால் நீங்கள் போய் பார்த்துடலாம். சினிமா நடிகர் உங்களை பார்க்க வந்திருக்காருன்னா உடனே விட்டுருவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, திட்டம் போட்டு சினிமாக்குள்ளே நுழையிறாங்க. சினிமாவில் உள்ள சில பேரை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு அவங்க கடத்தல் தொழிலுக்கு அதை பயன்படுத்தாமல் இந்த பேரையும் புகழையும் லிங்கையும் பயன்படுத்துகிறாங்க. புரியுதா? இப்போ அமீர் வந்து ஒரு ஃபெமிலியரான டைரக்டர்னு அமீரை கரெக்ட் பண்ணுறாங்க. கரெக்ட் பண்ணி அமீரை வச்சு சில விஐபிகளை மீட் பண்ணுறாங்க. அமீருக்கு இவங்க போதை கும்பலாக என்னன்றது தெரியுமா தெரியாதான்றது அடுத்த விஷயம், அது விசாரிக்க வேண்டிய விஷயம். ஆனால் அதை வைத்த லிங்கை வச்சு அப்படியே இது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு சினிமா ப்ரொடியூசர் போது எல்லாருமே அந்த ஆங்கிளில் தான் பார்ப்பாங்க. நீங்கள் இவர் எப்படி காசு வந்துச்சுன்னு எவனையுமே நீங்கள் பார்க்க முடியாது. தமிழ்நாடு
இன்னொரு விஷயம், ப்ரொடியூசருக்கு எப்படி காசு வந்துச்சுன்னு டைரக்டர் கேட்க முடியாதுங்கிறது வேற ஒரு விஷயம்.
கேட்க முடியாது, யாருமே இது பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, ஒரு படம் கமிட் பண்ண, இப்போ நானே இருக்கேன், ஒரு படம் கமிட் பண்ணுறேன், ஒரு ப்ரொடியூசர் வர்றாரு, உங்கள் கதை நல்லா இருக்குங்க, 10 கோடி ரூபா அதான் நான் பண்ணுறேங்க அப்படிங்கும்போது நான், அண்ணா நீங்கள் எப்படிண்ணே சம்பாரிச்சு, எப்படிண்ணே இந்த 10 கோடி வந்துச்சு அப்படின்னு நான் கேட்டேன்னா அடுத்த செகண்டு என் நிலமை என்ன ஆகும் நினச்சி பாருங்கள். ஸோ அப்படி யாரையுமே கேட்க முடியாது. சரியா? ஸோ அந்த ஒரு இதில் வந்து இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளே புகுந்து இது மாதிரி தான் தமிழ்நாட்டில் இது போல் பல விஐபிகள்கிட்ட பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த காசை இன்வெஸ்ட் பண்ணுறதும் இந்த காசை கொண்டு அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதும் ஏதோ பல வேலைகள் பார்த்துருக்காங்க. இது தோணுன்னா பெரிய பூதமே கிளம்பும். இதை வந்து தமிழ்நாடு அரசு கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மத்திய அரசு அங்கம் வகிக்கக்கூடிய பாஜக, மத்திய அரசு தான் பாஜக, அதில் இருக்கவங்க சும்மா அந்த மாதிரி சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு நான் அவர் பிடிச்சிருக்கலாமா வச்சுக்கலாமா, நீங்கள் என்ன புல்லு கொடுங்கன்ற ஒரு கேள்வி வரும். ஸோ இது வந்து இது முக்கியமான பிரச்சனை. இதனால் இதெல்லாம் அரசியலாக்கி இவர்கள் மோதினா மக்களுக்கு தான் கேடுது அப்படின்றது தான் நம்ம.
ஏன்னா இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சாப் பார்டர், அது குறிப்பாக பாகிஸ்தானோட கூடிய ஷேரில் இன்னமும் கூட அது காலிஸ்தான் மூமெண்ட்டோ இல்லை மற்ற குரல் அடங்காமல் இருப்பதற்கு காரணம் பேக்கில் இருக்கக்கூடிய இந்த மாஃபியா தான், அவங்களுடைய பண சர்க்குலேஷன்.
காலிஸ்தானுக்கு இதுக்கு இப்போ காலிஸ்தான் வந்து உணர்வுபூர்வமான அவர்கள் தனிநாடு கேட்கக்கூடிய பிரச்சனை, அது வந்து மத ரீதியான பிரச்சனை. ஆனால் அதுக்கும் போதை கும்பலுக்கும் சம்மந்தம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு இயக்கமாக அவர் பண்ணால், நீங்கள் தான் காலிஸ்தான் தளபதி டப்புன்னு பிடிச்சி உள்ளே போட்டிங்களே, அசாமில் கொட்டி அடைச்சி போட்டிங்களே, அவ்வளோ விவரமாக தெளிவாக எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் வேலை பார்த்துச்சு, ஏன்னா ராவும் வேலை பார்த்துச்சுல. அப்புறம் இது என்ன பண்ணுறீங்க? இதை மட்டும் ஏன் போதைப் பொருள் மட்டும் விட்றீங்க? உங்களால் நினச்சா தூக்க முடியாதா? 2 நாளில் எவனை தடுக்க முடியாதா? அப்போ அதை செய்யலை அப்படின்னா அப்போ அங்கே எங்கேயோ காசு கொடுத்து லீக் அவுட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம்.
அதில் வந்து பல அரசியல்வாதிகளும் தொடர்பு. பல கோடி இங்கே பார்டரை தாண்டி கொண்டாந்து கொடுத்தா 10 லட்சங்க கிலோவுக்கு. 10 கிலோ கொண்டாந்தீங்கன்னா என்னாச்சு? 1 கோடி ரூபா ஸ்பாட்டில் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் நீங்கள். அதனால தான் விளையாட்டு வீரர்கள்லாம் வந்து அதில் போனாங்க, பெரிய அளவு அமௌண்ட் அடித்தாங்க. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் அதில் இறங்கி கடந்த காலத்தில் கைது செய்யப்பட்டாங்க. இப்போ இந்த பிஜேபி பீரியடில் தான் கைது செய்யப்பட்டார்கள். இப்போ தான் 1 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி இது பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை டைட் பண்ண, எங்கே வழி எங்கே வருதோ அதை டைட் பண்ணுறதை விட்டுவிட்டு, இப்போ மழை தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துச்சு, ரோடு ஃபுல்லாக மழை தண்ணி இருந்துச்சுன்னா வாளியில் மோந்து மோந்து வெளியில் ஊற்றினீங்கன்னா அது திருப்பி உள்ளே வரத்தானே செய்யும். ரோட்டில் இருக்க தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் இருக்க தண்ணி தானாக போயிட போகுது. இதுதான் மெத்தடு. அதை விட்டுட்டு வந்து இது மாதிரி வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சு தண்ணி வந்துச்சுனீங்கன்னா என்ன பண்ண முடியும்? நீ ரோட்டை ஒழுங்காக வச்சுருந்தேன்னா இதுக்கு வீட்டுக்குள்ளே தண்ணி வருது? அதுதான் அந்த திட்டம். அதை வந்து இவர்கள் வந்து இந்த அரசியலாக்காமல் போதைப்பொருள் கும்பல் எவனாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்களை தூக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட பார்வை.
என்ன இப்போ இதுக்குள்ள இன்னும் ஒரு விஷயம் பேசுகிறாங்க. என்னன்னா, அதிகாரிகளாக இருந்து இதை கட்டுப்படுத்தக்கூடியவங்க, தணிக்கை அதை பார்க்க வேண்டியவங்களே அவங்களும் கூட முடிஞ்ச அளவுக்கு அவங்களால லிங்க்குள்ளே கொண்டு வரப்படுகிறார்கள். ஒரு சைக்கிளுக்குள்ள ஒரு காலகட்டத்துக்கு மேலே கடந்த காலத்தில் பார்த்தா இங்கே பறிமுதல் பண்ண கஞ்சாவை எலி தின்னுருச்சுன்னுலாம் சொன்ன இதெல்லாம் உண்டு இல்லை. அந்த மாதிரி இதுக்கான நார்காட்டிக்ஸில் இப்போ இடிக்காரனே போய் மிரட்டுற மாதிரி இவங்களும் அவங்களோட தொடர்புகள் அதை பறிமுதல் பண்ணதே கரெக்டாக அழிக்கப்படுகிறதா இல்லை திரும்ப இன்னொரு சைக்கிளுக்குள்ளே ஷிஃப்ட்டுக்குள்ளே உள்ளே போதா மார்க்கெட்டுக்குள்ளேங்கிற மாதிரியான கேள்விகளும் கேட்குறாங்க.
அது இருக்குது, அது இருக்குது, 100% இருக்குங்க. திருச்சியில் முண்டமொழிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி தின்றுருக்காங்க எங்கள் கஸ்டம்ஸில். இன்றைக்கி வரைக்கும் அந்த கேஸ் போயிட்டு இருக்கு, அமுக்கப்பட்டிருக்கு. தங்கங்கள் பறிமுதல் பண்ணதெல்லாம் டன் கணக்கான தங்கம் திருச்சி கஸ்டம்ஸ் கண்ட்ரோலில் இருந்ததுங்க. அது வந்து அப்படியே காலப்போக்கில் 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சுன்னா இப்போ வந்து 100 கிலோ தங்கம் இருக்குன்னு வச்சுங்க உதாரணத்துக்கு. கடைசியில் அளந்து பார்த்தா 60 கிலோ தான் இருக்குது. எவன் இந்த 40 கிலோ திருடினான்னு தெரியாது. பர்டிகுலராக யாருன்னு இல்லை, கஸ்டம்ஸ்காரன் தான் திருட முடியாது. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா சந்தேகத்தின் பேர்லன்னு சொல்லி பல பேரை டிரான்ஸ்ஃபர் போட்டு போட்டு 40 கிலோ தங்கம் போனது தான் திருச்சியில். இது எங்கே போய் கேட்பீங்க? கஸ்டம்ஸ் கண்ட்ரோலில் இருக்குது, ஆனால் இங்கே கேமரா இல்லையா? ஆனால் 40 கிலோ தங்கம் குறையுதான் கணக்கெடுக்கும்போது. இப்படி தான் வந்து ஆடிட்டர் ஜெனரல் கணக்கு எடுக்கும்போது அவன் 100 கிலோ கணக்கு கொடுத்துருக்கான் 5 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ என்ன 60 கிலோ என்ன? அது தங்கத்தை எப்படி எழுதிங்க? இல்லை அது தங்கம் கரைஞ்சி போயிருமா? அப்போ இவங்க ஆட்டையை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தின்றுருக்காங்க அதை. ஸோ அதிகாரிகளும் பல அதிகாரிகள் இதில் உடந்தான். நீங்கள் சொல்கிற மாதிரி பிடிச்சி பாதியை இது பண்ணிவிட்டு பாதியை கோர்ட்டில் சரண்டர் பண்ணிவிட்டு அழிச்சிட்டோன்றுவாங்க.
அழிக்கிறது அப்படிங்கிறது எத்தனை கிலோ
அழிக்கிறோன்னு சொல்லி ஒரு 100 கிலோ கஞ்சாவை அழிக்கிறேன்னு சொல்லி 90 கிலோ விற்றுட்டு 10 கிலோவுக்கு தீயை வச்சுட்டு கொஞ்சம் வைக்க போகிறேன்னு தூக்கி போட்டு தீயை வச்சு விட்ருவாங்க. எல்லாத்தையும் அழிச்சிட்டோன்னு இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து விற்க விட்ருவாங்க. இதெல்லாம் காலங்காலமாக நடந்துட்டு தான் இருக்குது, நடந்துட்டு தான் இருக்குது.
என்ன இப்போ இதில் மாநில காவல்துறை இப்போ உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் நடக்குதுன்னா போலீஸ் இன்ஃபார்மர்ஸ் அவங்களோட இன்டெலிஜென்ஸும் உள்ளே இருப்பாங்கல்ல. பட் சில விஷயங்கள் அவ்வளோ டெப்த்தாக உள்ளே போகிற வரைக்கும் என்னது செகண்ட் டயர் தேர்ட் டயர் டவுன் வரைக்கும் உள்ள போயிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க தரப்பு இன்னும் கொஞ்சம் உஷாரா இருக்கணுமா? இல்லை இதுக்கு தனியாக நம்ம எங்க
ஆமாம், எல்லாரும் தான் உஷாரனா இருக்குது. இது மத்திய அரசாக இருந்தானே மாநில அரசாக இருந்தானே, எல்லாரும் தான் மாநில போலீஸ் தான் உஷாராக இருக்கணும். மத்திய போலீஸ் மட்டும் உஷாராக இருந்தால் என்ன பண்ணுறது? மாநில போலீஸ் மட்டும் உஷாராக இருந்தால் என்ன பண்ணுறது? வருவதை உள்ளே வர்றதை தடுக்க வேண்டிய வேலை மத்திய அரசோட வேலை. அதை டிரான்ஸ்போர்ட் ஆகாமல் தடுக்க வேண்டிய வேலை மத்திய அரசோட வேலை. இப்படிலாம் நடக்குதான்றதை உளவு பார்க்க வேண்டியதும் மத்திய அரசோட வேலை. அதுக்கப்புறம் கடை நிலையில் வந்து மதுரைக்கும் சென்னைக்கும் வந்ததுக்கப்புறம் இவர் தான் இவங்க இந்த கட்சிக்காரன்னு சொல்கிறதுல எந்த இது வந்து முட்டாள்தனமானது.
ஏன்னா அது அத்தனை ஸ்டேட்டை தாண்டி வருது.
தாண்டி வருது. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் போனால் வந்து இப்போ அவன் வச்சிருக்க பனியன் சட்டியெல்லாம் போட்டு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏர்போர்ட்டுக்குள்ளே அப்படின்றீங்க இப்படின்றீங்க, இது ஒரு கொடையை வச்சுருக்கீங்க, குள்ளா வச்சுருக்கீங்க, ஸ்கேனர் வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் போட்டு தடவு தடவுன்னு தடவுறீங்க. இப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அவங்க கொண்டு வந்தான், எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணான்? இத்தனை டோல்கேட் இருக்குது, இத்தனை போலீஸ் செக் போஸ்ட் இருக்குது. சும்மா போகிறவன் பாவம் காலையில் வேலைக்கு போகிறவனெல்லாம் வளைச்சி வளைச்சி ஹெல்மெட் இல்லைன்னு பிடிக்கிறீங்களே, ஒருத்தனை விடுறீங்களா? எல்லாத்தையும் பிடிச்சிடுறீங்களே. இப்போ இது மட்டும் எப்படி விட்றீங்க நீங்கள்?
இப்போ கேமராவெல்லாம் வச்சு பின்னாடி ஃபைன் போடுறாங்க. போன பிறகு ஏதோ ஒரு சிசிடிவியில் பார்த்துட்டு
போனவன் அதை வந்து நார்காட்டிக்ஸில் வச்சு பையனை போடுங்க, எவன் எதில் போனான்னு வண்டியை ஸ்கேன் பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே வந்து ஏழைகளை நடுத்தர வர்க்கத்தை தான் போட்டு நசுக்கிறதே தவிர கொள்ளையடிக்கிறவன், கொலைகாரன், மருந்து கடத்துகிறவன், கஞ்சா கடத்துறவன்லாம் இந்த நாட்டில் சுதந்திரமாக இருக்கான்.
பார்ப்போம் சார். ஒரு முக்கியமான உரையாடல். ஏன்னா அது ஒட்டுமொத்தமாக அடுத்த சமூகமே ஒரு தலைமுறையே சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல இருந்து தான் பார்க்குறோம். இதில் இவங்களுடைய அந்த கீழ்த்தரமான அரசியலை கொண்டு வராமல் உரிய முறையில் அரசாக செயல்பட வேண்டும் அவங்களுடைய நிர்வாக பொறுப்பில் இருந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. எப்படி பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.